நேரம் லண்டனில் 9:39. இப்பொழுது நாங்கள் இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல்லுடன் இணையும் நேரம். வாருங்கள். வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். அதிபர் nadamohan, கலைவாணி மோகன் பாமு அவர்களுக்கும், தொகுப்பாளினி செல்வி நித்யானந்தம் அவர்களுக்கும், நான் ஜோமந்தி தியானடேசன்.
வணக்கம். வாங்க.
இன்றைய பாமுக பொருட்கள் வியாழக்கிழமைக்குரியது 2085.
செல்வி நித்யானந்தன் அவர்கள் இன்றைக்கு வாணிமோ அப்ப இன்றைக்கு இல்லையோ?
பங்கம் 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 பங்கம்.
பங்கம் பங்கம் முடிந்து விட்டது.
இத்தாலி நாட்டிலே மழை இல்லாத இத்தாலி நாட்டில்
என்னன்னு தெரியல வாணி.
இன்றைய நாளுக்கான பாம்பு பொருச்சல் போட இல்லையோ nadamohan அவர்கள்?
எனக்கு வர இல்லையே.
போடவில்லை வாணி.
போடவில்லை.
அதான் வர இல்லை, அதான் வர இல்லை.
இப்போ என்ன கொடுக்கலாம் என்றால், என்னத்தை கொடுக்கலாம் இன்றைக்கு?
எங்களுக்கு தெரியல வாணி.
தரம் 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 தரம்.
நீங்க தான் கொண்ட நாங்க சொல்றோம்.
பாருங்க. மட்டும் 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 மட்டும். சரி, இன்றைக்கு உடனே தாரபடி என்ன இல்லை, பாலை எடுங்கோ. பாலை பாலை பாவன் நல்ல என்ன
பாலை.
பாலையிலதா?
பாலையோ? அதுக்கு முதல்ல அட்சயா என்னத்துக்கு வந்தீங்கோ? வணக்கம்.
வணக்கம் மாமி.
சும்மா இருக்க பார்க்குறீங்களா அல்லது?
ஓம், சும்மா வணக்கம்.
சரி சரி, நன்றி நன்றி. ஓகே, இருங்கோ. வணக்கம். ஹொரடியா உங்களுக்கு?
ஓம், ஹாலிடே.
பெரிய. ஓகே, சரி வாருங்கள். நன்றி. நாளுக்கான பாம்பு பொருட்கள் பாலை பாலை வாங்கோ. வணக்கம்.
பாலை பாலை
பாலை பாலை நிறைய இருக்கு.
நிறைய பாவான்.
எஸ்,
எனக்கு ஒன்றுதான் தெரியும்.
என்ன சொல்லுங்க?
ஐவகை நிலங்களில் பாலை நிலமும் ஒன்றாகும். மற்றது பூனை பாலை குடித்தது. பாலை
தொடங்கிட்டாங்க தொடங்கிட்டாங்க. இனி பாலை சொல்றேன். பூனை பாலை பாலா பாலையா அது?
சரி சரி, மன்னிக்கவும்.
தொடங்கிட்டாங்க ஐயா. 4 நாட்களுக்கு பிறகு துவங்கிட்டாங்க ஐயா.
தொடங்கினார்கள். மற்றது பாலை என்ற ஒரு மரமும் உண்டு.
சரி, பாலை மரம் இருக்கோ?
அது சரியா?
அப்போ ஒன்றுதான் வற்றும் என்று சொன்ன மாதிரி இருக்கே.
அது சொல்ல சொல்ல வந்தது.
வரும் ஆனா வராது.
நன்றி, வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வரும் ஆனா வராது. சரி, நன்றி அக்கா, நன்றி. வணக்கம்.
பாலை பாலை இன்றைய பொறிச்சொல் பாலை பாலை. நான் தாரேன், சும்மா சொன்னதால தாரேன், சொல்லவா?
ஓ,
ஆமா, பாலை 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 என்பது ஒரு மரம். அது காட்டில இருக்கும். அந்த பாலை மரத்தில இருந்து பழம் மிகவும் ருசியாக இருக்கும். பாலை பழம் என்று சொல்லுவோம் அதனை. அடுத்ததாக ஒரு நிலம், பாலை நிலம். அந்த 5 வகை நிலங்களில் பாலை என்பதும் ஒரு நிலத்தை குறிக்கிறது. மற்றது பாலை கொடி என்று ஒரு சொல்லி இருக்கிறது. பாலை கொடி, அது என்னன்னு தெரியல, பாலை கொடி பார்க்கணும். மற்றது 16 வயதுக்கு உட்பட்ட பெண்களையும் பாலை பெண்கள் என்று சொல்லுகின்றார்கள்.
அது வாழை
பாலை இல்லை, பாலை என்று தான் சொல்லுகிறார்கள்.
வாழை குமரிகள் தானே?
வாழை வாழை அது வாழைக்கு மணியா
வாழை.
16 வயதுக்கு உட்பட்ட பெண் என்றும் இருக்கிறது. அதை பார்க்கிறார்கள், அதில் தேடி பார்க்கிறார்கள், என்னத்துக்கு அப்படி சொல்றார்கள் குமரி என்று சொல்லுவார்கள் தான்.
சரியா,
ஆனா இதுல போட்டிருக்கு 16 வயதுக்கு உட்பட்ட பெண்கள் என்று பாலை. வேற பாலை அதுதான் அகராதியில அது அவ்வளவுதான். பாலை பாலை மரம், அது நல்ல மஞ்சள் கலர்ல அந்த பழம் இருக்கும். மிகவும் சிறப்பு, மிகவும் ருசியாக இருக்கும். அதை ஆடி ஆவணிக்குள்ள அது பழுத்து ஓய்ந்து விடும் அந்த பழம்.
சரியான பாலும் புழுவும் இருக்கும் அதுக்குள்ள.
கொஞ்சம் பாலும் இருக்குது, புழுவும் இருக்கும், புழுவும் இருக்கும் சில பழங்களுக்குள்ள பாலும் இருக்கும்.
புழுவும் இருக்கும். ஆமாம்.
அது என்னன்னு சொல்ற, அந்த பாலை அந்த பழத்தை ஆசையில சாப்பிட்டா அந்த ஸ்வீகர் மாதிரி அந்த பாலை பால் வந்து நாக்குல ஒட்டி வந்து நிறைய அப்படியே வரும். சாப்பிட்டு அந்த கால நல்ல டேஸ்டான பழம், மஞ்சள் கலர்ல இருக்கும், நல்ல ருசியாகவும் இருக்கும். அது மடுவுக்கு போனா அந்த பாலை மரங்கள் அங்க அதிகமாக இருக்கிறது. மடுக்கோவில் பகுதிகளில் பாலை மரங்கள் இப்போதெல்லாம் அருகி விட்டது. அது இப்போதெல்லாம் மரங்கள் எல்லாம் இந்த போராளிகள் வந்து அதுல இந்த காடுகள் எல்லாம் அழித்த, ராணுவங்கள் அழித்த நேரத்துல அந்த மரங்கள் எல்லாம் அழிந்து போய்விட்டது. இப்ப திரும்ப அது வருமென்று நினைக்கிற திரும்ப அந்த காடுகள் வளர்ந்து கொண்டு இருக்குது. பாலை அந்த காடுகள் எல்லாம் மடுக்கு ரோட்ல
சரி சரி, வேற பாலையை தாங்கோ.
வேற பாலை என்றா என்ன, அந்த பாலை தான் இருக்குது.
சரி
பாலை காய்ச்சி சீனி போ பாலை பாலை என்றா பாலை, பாலண்டா பாலை.
சரி. ஐயோ கடவுளே, ஐயோ கடவுளே, யார்கிட்ட சொல்லியாட கொடுத்த சொல் பால் என்ன பாலை இவர்கள் பாலாக்கி விட்டார்கள்.
பாலை குடித்தது பாலை.
நன்றி, வணக்கம்.
ரெண்டு வழக்கு இவ்வளவுதான் அவள் இருக்குது அகராதியில. வேற பெரிய கணக்கு அகராதி வாக்குற ஆட்கள் பார்த்து சொல்லுங்க என்ன
சரி சரி, யார் அடுத்த வாங்க.
அகராதி வாழ்க்கையில சும்மா சொல்றோம். பாலை பாலை அந்த பாலை வனம் ஒன்று இருக்குது. பாலையில அந்த என்ன குறிஞ்சி முல்லை நெய்தல் மருதம், அதுல ஒரு பாலையும் கொண்டு வருது. மற்றது பாலை பொட்டு காடுகளையும் சொல்றது, பாலைவன காடுகள்னு சொல்றவை தானே, காடுகளையும் சொல்லுகின்றது. மற்றது எவ்வளவுதான் பாலை. மற்றது என்ன பாலை வருது? பாலை மரம், பாலை.
பாலை பாலை பாலை
பாலை பாலை மீன் இருக்குது.
பாலை மீன்.
அது பாலை லானாமே பாணி பாலை.
இல்லை, பாவன் நல்ல என்ன பாலை மீனண்டா இங்கிலீஷில் மில்க் ஃபிஷ் என்று சொல்வார்கள் அதை.
இல்ல இல்ல, பாலை மீன் அதுதான் சொல்றேன். பாலை மீன்
பாலை மீனை சொல்றது.
அடா இல்லை, பயங்கர முள்ளாக இருக்கும் அது.
நல்ல டேஸ்டா. ஓ, நல்ல டேஸ்ட்.
ஆனா சரியான டேஸ்ட்.
உள்ளுக்கு நல்ல டேஸ்ட். அதுக்கு பேர் பாலை மீன் தான்.
பாலை தான்.
பாலை நிலம், பாலைவனம்,
பாலை நிறம் வருது.
பாலை மரம்,
பாலைப்பழம், பாலை மரம், பாலை பாலை மீன், வேறு என்ன? பாலை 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 பாலை
பாலை பாலை.
பாலைவனம், பாலைவன சோலை.
இதுல அகராதிலையும் பெருசா இல்ல பாலை.
குழந்தைகள் குட்டி பாலை குடிக்கிறார்கள், பாலை கண்ணு வருது. பாலை பாலை
சரி, ஐயோ
அது பால் குடிக்கிறார்கள் இல்லை வாணி. ஒரு வசனம் எழுதிக்கல.
நான் தந்த சொல்ல என்ன இன்றைக்கு? நீங்க இப்ப ஆகி பண்ண மற்ற ரெண்டு பேரும் ஒத்துக்கொண்டுட்டாங்க, அது பிள்ளைதானட்டு.
பாலை
நீங்க இப்ப ஆகி பண்ண வாரீங்க.
பாலை பாலை இல்ல சொல்ல நான் அதை அதான் சொல்ல சொல்றேன்.
இல்லையே, பால் என்று தந்திருந்தா நீங்க அப்படி சொல்லலாமே தவிர இன்றைய சொல் பாலை, பால் வரல.
பாலை, ஓ பாலை குடிக்கிறார் என்று
பாலை பாலை
இல் ஓ கடவுளே கடவுளே, அந்த சொல் இல்ல, அது பால்.
இந்த குழந்தை பாலை குடிக்கிறாள். லையனாண்டு வரும் தானே வாணி.
பால்,
சரி,
அது அது
இது பாலை.
இல்ல நான் அந்த இதுக்குன்னு சொல்லியில சொல்றேன், பாலை குடிக்கிறாள்.
இல்லை, அப்படி வராது. பாலை என்றா பாலை தான். நீங்க பால் ரெண்டு வந்திருந்தா சொல்லிக்கலாம், பால் பால். சரி, நன்றி. வேறு யாரும் பாலை?
பாலை கொடி என்று போட்டிருக்கிறது என்னன்னு பாருங்க. பாலை
பாலை மரம் ஒன்று ஒன்று இருக்குது. ஆனா பாலை மரம்
ஊரா இருக்கலாம் இருக்கும் பாலக்குடி.
பாலை மற்றது
இருக்குது.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
அந்த 115வது பொறிச்சொல் பாலை.
பாலை நில
பாலை பாலை நிலத்து மக்கள் கொள்ளை அடிப்பவர் அவன் தொழில்.
ஆ,
காற்று
பாலை நிலம் 5 நிலத்திலே பாலை நிலம் ஒன்றாகும். அங்க அந்த மக்களின் தொழில் வந்து கொள்ளையடித்து இதென்று செய்யறதான் அவன்
தனிப்பட்ட அப்படி சொல்லக்கூடாது.
இது. ஆ
குறிச்சு அப்படி சொல்லக்கூடாது.
விளங்கல.
தனிப்பட்டு அப்புறம் கொள்ளை அடிக்கிறது மட்டுமா அவரு?
இல்ல இல்ல, ஒவ்வொரு ஒவ்வொரு நிலத்துக்கு உரிய இதைத்தான் நான் சொல்றேன்.
தொழில் அவை ஒரு தொழில் தான்
தொழில் சொல்றேன்.
அவைக்குரிய தனி தெய்வம் இருக்கு,
தொழில்.
ஆஹ்
அவைக்குரிய உணவு வகை எல்லாமே பெரும் பெரும்பாத்தான் அதுல சொல்லுகிறார்கள்.
ஓ
அதன்படி இப்ப தோட்டம் செய்கிறவைய தோட்டம் செய்கிற பயிர் வகை செய்கிறவ மாதிரி இதுவும் அவன் அப்படி இருந்தது அதுல சொல்றது.
பாலை பாலை
மற்றது.
வணக்கம்.
பாலை
வணக்கம்.
பாலை பாலை.
எங்க நகுலதீர உங்களுக்கு சத்தம் வரையே இல்லை. வாங்கோ.
பாலைவன சோலைன்னு சொல்ற, பாலைவன சோலைன்னு சொல்ற, பாலைவன சோலை. சோலை
பாலைவன ரோஜா, பாலைவன ரோஜான்னு ஒரு படம் வந்திருந்ததுல, பாலைவன ரோஜான்னு சொல்லி.
ம். கும்பிட்டாயோட இருக்கிற ராஜினி அக்கா வணக்கம்.
வணக்கம்.
வாங்க.
என்ன பாலை காட்டுக்குள் இருக்கும் பாலையில் மரம், அதனில் இருக்கும் பாலை கொடி, அதற்கு கீழிருந்து பாலை மீனை உண்டு,
இந்த பாலை
அருகில் இருக்கும் பாலையில் குளித்தார்கள்.
ரெண்டா ஆறா கடலா?
கடலில் குளித்தார்கள். ஆமா.
ஆ கடல். சரி.
கடல் பாலை என்று கடல் வருமோ?
இருக்குது இதுல கடல் இருக்கு.
பாலை. ஆ சூப்பர், நன்றி.
பாலை. நன்றி, வணக்கம்.
ஈஸ்வரண்ணா வாங்க, வணக்கம்.
இது ஒரு இதோட என்ன ஒரு இங்கே எங்கட வீட்டுக்கிட்ட உள்ள ஒரு ஆளோட பிறந்த நாளுக்கு போனால் அதை பண்ணி பாட்டு படிப்பை மட்டும் படிச்சு கொண்டு இப்படி இருக்க அதை எடுத்தது படம் கொண்டு சும்மா.
நல்லா இருக்கு, அப்படியா இருக்கு.
ஓகே.
சாரி கலரும். ம் நன்றி. ஈஸ்வரண்ணா வணக்கம்.
வணக்கம், மீண்டும் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்களுக்கு சிக்கல் வரும் ஒரு சிறிய நேரம் இது இந்த நிகழ்ச்சி.
சிக்கல் இல்லை. சரி, இன்றைய பொறிச்சொல் அது வந்து
அதாவது
பாலை
பாலை, பால் அல்ல பாலை.
எல்லோரும் இது வந்து நான் அட்வைஸ் பண்றதும் இல்லை, இது எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஒரு சொல்லுக்கு வேர்பும் இருக்கும், அந்த செயற்சொல்லும் வரும், பொருட்சொல்லும் வரும், நவுனும் வரும்.
வினை பெயர் வினை.
எனவே அந்த மூல சொல் வந்து ஒன்றுதான். அது வந்து சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த அந்த வசனத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். ஆனால் மூலச்சொல் ஒன்றுதான். அதுதான் பாலை. இன்றைய தினத்துல இந்த பாலை என்று சொல்றதை எல்லாரும் குறிப்பிட்டாங்கள். அந்த நிலங்கள், ஐம்பெரும் நிலங்கள்ல ஒன்று. ஆனா சொன்னது அதுல ஒரு சின்ன ஒரு விளக்கமும் கொடுக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். அதாவது பாலை என்று சொல்வது, முல்லை என்று சொல்வது காடும் காடு சார்ந்த அந்த கண்டம் வந்து முல்லை என்று சொல்வது. குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த பிரதேசத்தையும் குறிஞ்சி என்று சொல்லுவாங்கள். அந்த ரெண்டும் வறட்சியால வறண்ட ஒரு காலம் ஒன்று வரும், பருவ காலம். அந்த ரெண்டும் வறண்ட நிலத்தை சொல்வது தான் பாலை.
ஒட்டகங்கள் பாலை, ஒட்டகங்கள் வாழ்ற பாலை.
இல்ல இல்ல, அதுக்குள்ள நீங்க குறுக்கெடுத்து டைவர்ட் பண்ண வேண்டாம். சரியானதை சொல்லுங்கள், நான் இடம் பெறுறேன். சொல்லுங்க, என்ன சொல்றீங்க?
இல்ல, பாலைவனம் என்று சொல்றானே, ஒட்டகங்கள் வாழ்றது பாலைவனத்திலே.
ஒட்டகத்துல மனுஷங்கள், அந்த பாலைவனத்துல மனுஷங்களும் வாழ்றாங்க அரபிக் கண்ட்ரில. அதை விடுங்கோ, வாழ்றதை விடுங்கோ, பாலையை மட்டும் நாம கதைப்போம். சரி, இதுதான் அந்த பாலை அந்த நிலப்பரப்பில் உள்ள முக்கியமான குறிப்பு. இதுதான் முல்லையும் குறிஞ்சியும் சேர்ந்ததுதான் பாலை. அதாவது வறண்ட காலத்தின் இந்த ரெண்டு பிரதேசங்களும் வறண்ட நிலத்தை சொல்வது பாலை என்று சொல்வது. அது திரிவுபடுத்தி அந்த வசனங்கள் அந்த அந்த வேர்ட் வந்து வாங்குதல் என்ற வேர்ட் வந்து வாங்கி என்றும் வரும், வாங்காமல் என்றும் வரும். எனவே அந்த மூலச்சொல் ஏதோ அதுதான் இங்கே குறிக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். என் தொகுப்பாளர் என்ன சொல்றாங்களோ தெரியல. வேற பாலை ஒரு நேர் சொன்னார், ஒரு பெண் பிள்ளைகள்ற ஒரு பருவத்தையும் பாலை என்று சொல்றதுன்று இருக்குது. அதுவும் சில நேரம் சரி வருமோ, அதை நான் எதிர்க்க இல்லை, சரி வருமோ என்று நினைக்கிறேன். வாழை என்பது சொல்வது வாழக்குமரி என்று சொல்வது. ஆனா அந்த பாலை என்றதும் ஒரு இடத்துல எங்கேயோ கேள்விப்பட்டதா இருக்குது. அது சரி என்றதை நான் இப்பொழுது சொல்ல மாட்டேன். பாலை அந்த பருவம் மங்கைன்ற ஒரு மங்கை என்று சொல்வதும் ஒரு பருவம். பெண் பிள்ளைகள்ற பெண்கள்ற பருவங்கள் 5 6 இருக்குது. அதில் ஒன்றாயும் உள்படலாம். ஒரு சொல்லுக்கு ஒரு பொருளுக்கு பல காரண பெயர்களும் வினை பெயர்களும் இருக்கும்.
அர்த்தங்கள் இருக்கு.
அது மன்னிக்கவும், அது பாலிகை என்று இருக்குது. நீங்க சொல்றது ஒரு ஒரு அந்த இதுக்கு பெண்ணுக்கு பாலிகை என்று இருக்குது.
எனக்கு அதை பற்றி முழுக்க
இந்த பருவம் நான் நினைக்கிறேன் 32க்கு பிறகு வேற அந்த பருவம் முதலில்.
இல்ல, அது 16 பெண்களை குறிக்கிறது.
ஒவ்வொரு வயதுக்கும் ஒவ்வொரு பருவம்
16 வயது பெண்களை குறிக்கிறது தான் பாலை என்று சொல்லி இருக்குது.
இருக்கலாம் இருக்கலாம்.
பாலை பருப்பு.
அது மடந்தை மடந்தை 16 வயசு.
மங்கை மங்கை குழந்தை ஆண்டு இதைத்தான் நான் இந்த அந்த பருவகாலங்களும் பருவ நிலங்களையும் பற்றி குறிக்கும் பொழுது இதையும் குறிப்பிடலாம். இது இலக்கணமும் வரலாற்று குறிப்பு. இது வந்து முல்பாலை முல்லையும் குறிஞ்சியும் சேர்ந்த என்றதை குறிப்பிடத்தான் நான் இப்பொழுது வந்தது. நன்றி, வணக்கம்.
பெண்ணுக்கு இருக்கு பாலை என்று இருக்கு பெண்ணுக்கு.
நன்றி அண்ணா, நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது நாளுக்கான பாமுக பொருட்சொல் பாலை பாலை. நன்றி, வணக்கம். தினக்கவி வருகின்றார்கள், வாங்க, வணக்கம். அதனைத் தொடர்ந்து பன்மொழி இருக்கா பார்க்கின்றேன்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான திங்கள் பொழுதின் வணக்கம். தினக்கவி 1955 சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. ஏப்ரல் 1. புதிய திங்கள் ஒன்றினை புதுயுகமாய் ஏற்றே வரவேற்க புள்ளினம் பாடும் மெட்டு புவன கதவை தட்டும். புதிய திங்கள் ஒன்றினை புது யுகமாய் ஏற்றே வரவேற்க புள்ளினம் பாடும் மெட்டு புவன கதவை தட்டும்.
நேர மாற்றுகை கண்டு நேர்த்தியாய் ஏற்கும் மனிதம் விடுமுறை தன்னை அனுபவிக்க விருப்போடு விளையும் காலம். நேர மாற்றுகை கண்டு நேர்த்தியாய் ஏற்கும் மனிதம் விடுமுறை தன்னை அனுபவிக்க விருப்போடு விளையும் காலம். முட்டாள்கள் நாளன்றே கண்டு முனைந்து பலரை ஏமாற்றி ஏளனம் செய்து மகிழும் மேலான நாளாமன்று. முட்டாள்கள் நாளன்றே கண்டு முனைந்து பலரை ஏமாற்றி ஏளனம் செய்து மகிழும் மேலான நாளாம் இன்று. நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு, அனைத்து பாமுகம் வந்து தியானடேசன். தினமொரு பாமுகவி திங்கட்கிழமைக்குரியது 1847வது ஆக்கமாகும். வாழ்க்கை ஒரு பயணம். என்ன வாழ்க்கை என கேள்விக்குறியுடன் வாழ்வதை விட இதுதான் வாழ்க்கை என புரிந்து கொண்டு வாழ்வது சிறப்பு. வாழ்க்கை என்பது ஒரு பயணம். நல்லதோ கெட்டதோ பயணித்து கொண்டு இருக்க வேண்டும். துன்பம் வரும் ரசித்தல் வேண்டும், துன்பம் வரும் சகித்து கொள்ள வேண்டும். ஓடம் பயணத்தில் தங்குவது போல் நாமும் தேங்கி நிற்காது நிற்காமல் ஓடுவதே முயற்சி. ஓடிப்போகும் நதியாக வளைந்து நெளிந்து இலக்கை அடையும் வரை ஓடிக்கொண்டே பயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான புதன் பொழுதின் வணக்கம். தினக்கவியா
வணக்கம், வாங்க.
ஆமாம், நானும் பாமுகத்திற்கு வருகிறேன். பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக தினக்கவி உயிர்ப்பு தினக்கவி இலக்கம் 131. உயிர்ப்பு. விடியலின் கீற்றுக்கள் பூவாளம் இசைக்க அதிகாலை பூவாளம் இசைக்கும் அதிகாலை வீறு கொண்டு எழுந்தன கல்லறை மூடிய பாறாங்கற்கள். தகர்ந்து சிதற பாவத்தின் திரை கிழிந்து பூமியில் முகப்பில் புதுமலர் பூத்தது போல் சாவின் பூட்டுடைத்து உயிர்த்தார் மாபரன். அச்சமகற்ற அஞ்சாதீர் என்றார், அமைதியை அளித்தார் மகிழ்ந்து வாழ. அமைதியை அச்சமகற்ற அஞ்சாதீர் என்றார், அமைதியை அளித்தார் மகிழ்ந்து வாழ. மக்கள் மனம் மகிழ்ந்தது, பாவத்தின் மக்கள் மனம் மகிழ்ந்தது, போலி முகங்கள் கிழிந்தது. நன்றி, வணக்கம்.
அதான் அது
எது?
ஆர முகம் கிழிஞ்சது?
போலி முகங்கள். போலி முகங்கள் சொன்னா அந்த யூதர்கள் போலிகள், அவங்கெல்லாம் போலிகள்.
போலி.
பொய்ச்சாட்சி
சொன்னவர்.
பொய்ச்சாட்சி சொல்லி பிடித்து
சொல்லி அந்த கணக்க இதுகளெல்லாம் செய்து ஆண்டவரை சிலுவையில அறைஞ்சு கொண்டாங்க, பொய்யும் புரட்டுமாய். அப்ப அச்சமகற்ற அஞ்சாதீர் என்றார், அமைதி அளித்தார் மக்கள் மகிழ.
ம்.
போலி முகம் கிழிந்து கிழிந்து கிழிந்தது. எழுதி முடிக்கல, வாயில வந்து சொல்லிட்ட வாணி.
வணக்கம் வாணி.
ராத்திரி படுக்க 3:30 ஆகிட்டுது, விடிய 6:30க்கு எழும்பிட்டேன். தூக்கம் காணாது, அதான் கொஞ்சம் தடுமாற்றமா இருக்கு.
எத்தனை மணிக்கு தூங்குனீங்க?
3:30.
ஏன் என்ன வேலை பார்த்தா நீங்க அது வரைக்கும்?
ஒரு பர்த்டே பார்ட்டின்னு சொல்லிடலாந்து நேற்று ஈஸ்டர் தானே, பின்னேரம் புதுசா முடிஞ்சு அப்படியே இவங்களோட தம்பியில மகள் அவங்க லுக்சம்பர்க்ல தான் இவ்வளவு நாள் இருந்தாங்க. அவ அந்த அங்க அந்த டாக்டரா, அது அவளை படிப்புல டாக்டரா செய்து அதுல பாஸ் பண்ணிட்டா. அவங்க அங்க இருந்துட்டு இங்க வேற போயிட்டா, இங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க, இங்க ஊருக்கு வந்துட்டாங்க, இந்த மினிசுக்கு வந்துட்டாங்க.
ஓகே.
அப்ப அவங்க மீட்டை பண்ணாங்க ஃபேமிலிய. அப்ப அதுக்கு போனா போல அப்படியே இருந்துட்டு அப்படியே எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் கதைச்சு பேசி சிரிச்சு சந்தோஷமா இருக்கும். 3:30 ஆயிட்டு பாரு அந்த மாதிரி.
அட்ட அட்ட அந்த மாதிரி தானா?
அந்த மாதிரி போச்சு.
அப்பா
நல்ல சந்தோஷமா கண்ண நாளைக்கு பிறகு அப்படியே இருந்திருந்தது.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அது வந்து படுக்க 3:30, எழும்ப 6:30.
3 மணி தேலாம்.
6:30க்கு முழிப்பு வந்துட்டு எனக்கு.
ம்.
அந்த டைமுக்கு முழிப்பு வந்துட்டு அதால கொஞ்சம் ஒன்றும் எழுதையும் இல்லை, ஆயத்தப்படுத்தவும் இல்லை, சும்மா இதா சொல்லிட்டேன். நன்றி, வணக்கம் வாணி.
சரி, நன்றி நன்றி. வணக்கம்.
நன்றி.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
நானும் மூன்று கவிதைகளும் கேட்டுக்கொண்டிருந்தேன். ஏப்ரல் 1 மற்ற வாழ்க்கை பயணம், மற்றது உயிர் உயிர் உயிர்.
உயிர் உயிர் உயிர்.
மிக சிறப்பான கவிதைகளாக இருந்தது. மூவருக்கும் வாழ்த்து கூறி நன்றியுடன் விடைபெறுகிறேன் வாணி.
நன்றி, மிக்க நன்றி அக்கா. வணக்கம். இதே நேரம் எல்லோருக்குமே இனிய ஈஸ்டர் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கின்றோம்.
ஆம், ஈஸ்வர் வாழ்த்துக்கள் அனைவரும்.
இன்றைக்கும் ஈஸ்டர், எங்களுக்கு இன்றைக்கு ஈஸ்டர் தான் வாணி.
இன்றைய தொடர்ந்து.
நன்றி.
இன்றைக்கு கோயில பூசை.
நானா ஒரு கிழமையா கலியத்துல ஆள் இல்லாதோட இன்னொரு குரலும் இல்லாம இருந்து இன்றைக்கு தொடர்ந்து வருது அந்த குரல்.
அப்படியா?
ஓ,
ஏன் எனக்கும் விளங்கு இல்ல.
சோகத்தில்
தேடி தேடி கூவி கூவி அழைச்சாங்க.
இன்றைக்கு
உண்ணாவிரதத்தில் இருந்திருக்கிறார்.
கூவி கூவி அழைச்சும் வரவில்லை.
ஆளை காணல காணல தேடினாங்களே, இப்ப வாரா.
இல்லை இல்லை, அவருக்கு தெரியும்.
ஏன் மாதிரி பாருங்க.
பேரை சொல்லு கூப்பிடணும்னு தெரியும். அந்த பயத்திலே வந்துட்டார்.
இல்ல பாருங்க வாணி, என்ன மாதிரி சொல்லி நம்ம வந்து அது நிலைமை அப்படி போயிட்டுது.
அதானே போயிட்டுது.
நன்றி, வணக்கம்.
கோயில்ல ஈஸ்டர் திருநாளுக்கு வாணி நேற்று முட்டை இரவு கொடுத்தவைகள் இன்றைக்கு முட்டை இங்கே இருக்கு.
வடிவா இருக்கு, வடிவா இருக்கு.
அது ரியல் முட்டை தானே?
இப்ப உண்மையான முட்டை.
ஆமா.
அதான் அவிச்ச முட்டைக்கு இப்போ இன்னும் அப்புறம் சாப்பிட்றதா? அது
பெயிண்ட் அடிச்சு வைக்கிறோம்.
பெயிண்ட் பண்ணுவாங்க, அபிஜித்தா பெயிண்ட் பண்ணுவாங்க.
சாப்பிடுவீங்களா திரும்ப?
சாப்பிடலாம், சாப்பிடலாம்னு சொல்லிடலாம்.
கூடையில வச்சு வெளியில வச்சு இன்றைக்கு கொடுத்தவைகள். இன்றைக்கு நிறைய கோயில்ல நிறைய மக்கள்.
இதை சாப்பிடலாமோ?
நான் என்ன சாப்பிடலாம், சாப்பிடுவேன், எல்லாரும் சாப்பிடுவேன்.
ஓ, சாப்பிடலாம், சாப்பிடலாம்
ஆனா நான் எந்த வரையும் இன்னும் வாயிலேயே அதை வைக்கல.
சாப்பிடுறதா
நானும் அது சாப்பிடுறது இல்லை. குழந்தை அதை உடைக்க மனம் இல்லாம
என்னன்னு எனக்கும் அது விருப்பம் இல்லை.
எனக்கும் சாப்பிடுறது விருப்பம் வராது.
ஓ, ஆனால் முட்டை அவிச்ச முட்டை இப்படி வச்சா பழுதாகுமா இல்லையா?
இருக்கும்.
ஆனா ஏதோ செய்யணுமா, எனக்கு ஒரு காலம் இருக்குது, என்ன எத்தனை மாதம் மட்டும் இருக்கு வச்சிருக்காங்க.
இப்ப
அது
இருக்குமாமா?
இருக்கலாம், இருக்கு மாணி.
சேர்ந்தும்
ஆனா வச்சிருந்தேன் தூக்கி
நானே ஏதோ இருக்கணும் இதுக்கு ஒண்ணுக்கு செய்ய போடாம அவிக்காம செய்ய
அவிச்சிருக்கிறபடியா இருக்கும், பச்சையா வச்சிருக்க கூடாது. பச்சைக்கும் ஒரு குறிப்பிட்ட இது இருக்குது.
அவிச்ச முட்டை வச்சு பாருங்க இவ்வளோ காலத்துக்கு இருக்குன்னு பார்ப்போம். பழுதாகாத நினைக்கிறேன். என்ன தோலோட இருக்கிறது தானே இப்போ அவிச்சண்டபடியே பழுதாகாது.
இருக்கிறது.
இப்போ மற்ற முட்டை ஏன்டா அது குஞ்சு வந்துடும். அப்புறம் நீங்கள் உடைக்கிற நேரம்
இப்ப அந்த பெயிண்ட் எல்லாம் அதுக்கேற்றதா தானே செய்து வச்சிருக்கிறேன்.
நீங்கள் உடைச்சு வர அது வழியில வந்துடும். உங்களுக்கு கொஞ்சம் வழியில இது இருக்குமென்னு நினைக்கிறேன்.
இருக்கும். மற்றது இந்த இவியல் அந்த பெயிண்ட் எல்லாம் அவியல் அந்த ஒரு ஒரு நச்சுத்தன்மை இல்லாம ஒரு சுத்திகரிக்கப்பட்டதுன்றதை தான் அந்த பூசுறவைகள் என்ன.
ம் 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 ம்
எங்க வீட்டுக்காரர் முட்டையை தச்சமே மாதிரி 4-5 ரெடியா அவிச்சிட்டாருன்னா நான் பேசுறது ஏன் இப்படி அடிச்சு அவிச்ச நீங்க உடனே அவிச்சு சாப்பிடலாமே புரிச்சுக்களை வச்சா நான் ஒரு 3-4 நாளை கூட வச்சிருக்க மாட்டேன். அது மாதிரி இருக்கும். வேற எடுத்து சாப்பிட்டாலும் வயிற்றுக்கு
அது மனமும் வந்து வரும். அது அப்படி கூட நாள் வச்சா
2 நாள்
மற்ற அது மைக்ரோவேல சுடக்காம இல்லை, அது பட்ட பட்டண்டு வெடிக்கும்.
ஆமா.
வெளியில் எடுத்து வச்சிருந்தா சாப்பிடணும் அது.
வணக்கம்.
வாங்க மேடம். வணக்கம் மேடம். மிக்க நன்றி. பொறுப்பேற்று 4 நாட்களை அழகாக நகர்த்தி இருந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி நன்றி நன்றி. உங்களுக்கும் தான்.
என்ன உடம்பு சுயநமா போயிட்டு போல.
அது தண்டை இதுகள் இல்லாட்டா அவருக்கு கோசுவம் இல்லாம வந்துடும். பிறகு இப்போ வார கிழமைங்க ஆளை விட போகிறோம் திட்டம் ஒரு கிழமை.
இல்ல அது கிளைமேட்டுகள் மாற்றம் தானே வாணி. இங்க மழை தான்.
மழை எங்களுக்கு.
மழை என்றா போல தெரியாது. நான் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன் ஐயாவின் நிகழ்ச்சியின் இடையில இருந்து நகுலா வந்து கதைச்சதிலிருந்து கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். 3 பேற்ற கவிதை மிக மிக சிறப்பாக இருந்தது. மற்றும் அந்த நீங்கள் பொறிக்கவிதை சொல்லி பொறிச்சோ நெடுகலும் பொறி கவிதை என்றுதான் வருது. பொறிச்சொல் எனக்கு வருகிறது இல்லை. அந்த இதுவும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அனைவருக்குமே சிறப்பான வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் மணி.
நன்றி நன்றி.
தொடர்ந்து இணைந்து கொள்கிறேன். உங்களோட பயணம் எல்லாம் எப்படி சிறப்பாக அமைஞ்சுதா?
சூப்பரா நடந்தது, சூப்பரா நடந்தது. நல்லாவே
சூப்பரான அழகான அழகான சட்டை கொண்டு போட்டு இருக்கிறீங்க.
நன்றி நன்றி.
நல்லா இல்ல சொந்தக்காரங்க
சின்ன சின்ன பிள்ளை மாதிரி டோல் மாதிரி இருக்குது.
நாங்க
டோல் மாதிரி இருக்குது.
40-50 வருஷம் காணாத மாமாக்கள் எல்லாம் கண்டோம். உறவுகள் ஓ, கனடாவில இருந்து வந்திருந்தார்கள்.
கண்டீங்களா?
கொனை வாட்டி எத்தனையோ 50 வருஷம் ஆச்சு கிட்டத்தட்ட.
உங்களை அண்ணியும் வந்திருந்தா இலங்கையிலிருந்து?
இலங்கையில அரண்டி இருக்கிறார்.
அண்டி தானே பரலாடம்மா?
ஓ, வந்திருந்தார். அவர் வந்திருந்தார். கனடாவில் பல நாட்டு மக்களும் வந்திருந்தார்கள். பல வருஷம் கண்டு சந்தோஷமா இருந்தது. சூப்பர்.
ஓகே.
நல்லா போச்சு. வெதரும் அப்படி இப்படித்தான், மழை குளிர் மாறி மாறி இருந்தது. நல்லா போச்சு. 12 மணிக்கு வந்தோம். அது 9:30க்கு போட்டார்கள்.
இரவு 12:30க்கு?
இப்போ இல்லை, 9:30க்கு போட்டு திரும்ப 20 நிமிஷம் அவர்கள் பக்கம் டிலே. நாங்கள் வந்துட்டு ஏர்போர்ட்டுக்குள்ள 7 மணிக்கு. அப்போ அப்புறம் இங்கே வர 12 மணி ஆச்சு. ஏர்போர்ட்டு 3:30 மணி தலை ஓடணும். எப்படி ஓடி வந்தோம்.
நானுமாக.
எத்தனை மணிக்கு இரவு வந்தீங்கள்?
அதான் இன்றைக்கு நேற்று இரவு 12 மணிக்கு வந்தோம் வீட்டை.
நேற்று இரவு தானே வந்தீங்கள்? மத்தியானம்
இரவப்பா
இரவு.
இரவு 12 மணிக்கு வந்துட்டீங்களா?
விடிய சாமம் 12 வீட்டை வரைக்கும் இல்லை, 12 1 மணி ஆச்சான்னு நினைக்கிறேன்.
சரி சரி. அடடடையா
ஓ,
எத்தனை மணிக்கு வாணி ஃப்ளைட் எடுத்தீங்க?
ஃப்ளைட் 9:30 இருந்து திரும்ப அவர்கள் 20 நிமிஷம் திரும்ப டிலே ஆக்கி 10 மணிக்கு எடுத்து திரும்ப எனக்குள்ள இங்கே வந்து
பாக்கியா. உங்களுக்கும் சுவிசுக்கும் எவ்வளவு நேரம் மணி?
1:15
அவ்வளவு தூரம் இல்லை தானே.
தூரம் தூரம் இடத்தை பொறுத்து. இப்போ சில இடம் 1.5 மணி நேரம் எடுக்கும்.
ஓ, நீங்கள் எங்க உங்களோட பாசலா?
நாங்கள் பாசல் பாசல்.
எங்களுக்கு ஒரு 55 நிமிஷம் தானே. எங்களுக்கு 50 நிமிஷம் இல்லை, அப்படித்தானே எங்களுக்கு இங்க அம்ஸ்டர்டாம்ல இருந்து.
அப்போ அப்படி வந்து வந்து சேர்ந்தாச்சு. நாங்கள் தான் விலைக்கு போட்டு ஏழு ஆறாக டைம் எல்லாம் போட்டது இங்கே வாரத்துக்கு அங்கே போகிறதுக்கும்.
ஆ
அவர்கள் 3 மாதத்துக்கு முதலே அவர்கள் நேரத்தை மாற்றி கொண்டிருந்தார்கள். ஓடையில் அது இந்த டைமுக்கு பின்னால் பின்னால் போட்டு இப்போ வந்து சேர்ந்தாச்சு.
ஓ
ஓகே, நல்ல பயணம், நல்லா இருந்தது பயணம்.
சரி சரி சரி.
ம் ஓகே ஓகே, நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. அப்புறம் தொடர்ந்து இணைஞ்சு கொள்றேன். ஜியா கடை நிகழ்ச்சி அடுத்ததா?
இப்போ பன்மொழி தொடர்ந்து.
பன்மொழி கற்போம். ஓகே, நன்றி நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி.
சரி வாருங்கள், பன்மொழி கற்போம். பத்மினி கமலாந்தன் அவர்களுக்கும் வணக்கம்.